ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு வீட்டில் இருக்கிற எல்லாருமே நல்லா ஜில்லுன்னு ஜூஸு இல்லை ice cream தான் வேணும்னு கேட்பாங்க. கடையில் போயிட்டு ரொம்ப விலை அதிகமாக கொடுத்து ice cream வாங்காமல் வீட்டிலையே நல்லா ஹெல்த்தியாகவே ice cream செஞ்சு கொடுத்துர்லாம். நம்ம சேனலில் நிறைய வெரைட்டிஸாக ice cream நான் போட்டிருக்கேன். லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இன்றைக்கி தேங்காய் வச்சு ice cream எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக நல்ல வாசனையாக thengai ice cream எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். இதில் அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கணும். காய்ச்சி ஆறின பாலாக யூஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு டைரெக்டாக பாலில் போட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் கரைச்சி எடுத்துக்கிறது கரெக்டாக இருக்கும். கடாயில் 2 டம்ளர் அளவுக்கு நல்ல கெட்டியான காய்ச்சி ஆறின பாலை ஊற்றிக்கலாம். இது அரை லிட்டர் பால் இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சின பால் ஒரு 1/4 லிட்டர் பால் இருக்கும். ஸோ 3/4 லிட்டர் பாலுக்கு இன்றைக்கி ice cream செய்கிறோம். ஏற்கனவே காய்ச்சி ஆறின பால் தான் யூஸ் பண்ணியிருக்கிறனால பால் சூடாகி பொங்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் காய்ச்சாத பால் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பொங்க வச்சுக்கோங்க. பாலை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவையும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கை விடாமல் நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் கார்ன்ஃப்ளவர் பாலோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆகி நல்லா கலந்து வரும். பாலை நல்லா கலந்துட்டுட்டு ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் சர்க்கரைங்கிறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஐஸ்கிரீமை நல்லா சில் பண்ணி எடுக்கும்போது சர்க்கரை ஜாஸ்தியாக இருந்தால் தான் கரெக்டாக தெரியும். இல்லைன்னா ஐஸ்கிரீமில் சர்க்கரை ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். பாலை நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா சர்க்கரை பாலில் நல்லா கலந்துரும். அதே சமயத்தில் சேர்த்திருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவும் பாலுக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். பாலை ரொம்ப நேரம் ஸ்டவ் டாப்பில் வச்சுட்டு ரொம்ப திக்காக விடக்கூடாது. ஓரளவுக்கு திக்கான உடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடணும். வாசனைக்காக நான் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கிறேன். இப்போ பார்க்கும்போது பால் தண்ணியாட்டம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆறின பிறகு கார்ன்ஃப்ளவர் நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கொடுக்கும். இப்போ பாலை முழுமையாக ஆற வச்சுருவோம்.
பால் நல்லா முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு. நீங்கள் சேர்த்திருக்கிற கார்ன்ஃப்ளவர் பத்தலை, இந்த மாதிரி திக்காக வரல அப்படின்னா பயப்பட வேண்டாம். இன்னும் கொஞ்சம் பாலில் கார்ன்ஃப்ளவரை கலந்துட்டு ஸ்டவ் டாப்பில் வச்சு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சிங்கன்னா இது போல் திக்னஸ் வந்துடும். ஒரு நார்மல் சைஸ் தேங்காவை நான் இது போல் உடச்சி எடுத்துகிட்டு தேங்காவோட பின்னாடி கருப்பு பார்ட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுறேன். அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நீங்கள் தேங்காய் துருவி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதே மிக்சி ஜாரில் ரெடியாக இருக்கிற பாலையுமே ஊற்றிடலாம். பால் பாருங்கள், இந்தளவுக்கு திக்காக இருந்தாவே போதும், ரொம்ப திக்காக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை பல்ஸ் மோடில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக ice cream பாருங்கள் ரெடியாக இருக்குது. இதை வேறொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவை இது போல் அரைச்சி சேர்த்தும் போது ice cream சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இதை நான் இப்போ முழுமையாக ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் நைட்டு வைக்கிறேன், காலையில் பார்ப்போம். காலையில் பார்த்தோம்னா சூப்பராக ice cream ரெடியாக இருக்குது. இந்த ஐஸ்கிரீமை ஸ்லைஸ் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணிடலாம். நான் இதை 6 பீஸாக கட் பண்ணி சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் இல்லை விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கேக் போலவே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், பார்க்கவே ரொம்ப யம்மியாக இருக்குது. கார்னிஷிங்காக நான் பிஸ்தாவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மேலே அப்படியே தூவி விட்டுக்க போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே தேங்காய் வச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ice cream வீட்டிலையே செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.